நேற்று பாட்டாளி மக்கள் கட்சி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான ஒரு வெற்றி கூட்டணியிலே இணைந்தது. இணைந்த பிறகு தமிழ்நாட்டில் உள்ள நம் கட்சி மட்டுமல்ல, அதிமுக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தார்கள், இருக்கின்றார்கள். அதே வேளையில எனக்கு முன்பு பேசியவர்கள் சொன்னது போன்று திமுக கட்சிக்காரர்கள் தலையில துண்டு போட்டுட்டாங்க. ஓரமா உட்காந்துட்டான், சொல்லிட்டான், பா அதிமுகவும் பாமகவும் சேர்ந்துடுச்சு, நமக்கு வேலை இல்லை, இந்த தேர்தலில் நமக்கு எந்த வேலையும் கிடையாது, நிச்சயமாக அவங்க தான் வெற்றி பெற போகிறார்கள் என்று அதெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. குறிப்பாக திமுக அமைச்சர்களே பேச ஆரம்பிச்சுட்டாங்க. காரணம், ஐந்தாண்டு காலம் தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கேவலப்படுத்தி தமிழ்நாட்டின் மக்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து, குறிப்பாக பெண்கள், உங்களுக்கு தான் திமுக உங்களுக்கு தான் அதிக நம்பிக்கை துரோகம் செய்திருக்கிறது. சாதாரண துரோகம் கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உங்களுக்கு நாங்கள் நகை கடன் தள்ளுபடி செய்வோம், உங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம், உங்கள் பிள்ளைகளை அந்த படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், கல்வி கடனை ரத்து செய்வோம், விவசாய கடனை ரத்து செய்வோம் என்று சொல்ல திமுக ஆட்சிக்கு வந்தது. எதையும் செய்யவில்லை. அது மட்டுமில்ல, உங்க தாத்தாவுக்கு மதுவை கொடுத்தாங்க, உங்க அப்பாவுக்கு மதுவை கொடுத்தானுங்க, உங்க வீட்டுக்காரனுக்கு மதுவை கொடுத்தாங்க, இப்ப உங்க பிள்ளைங்களுக்கும் மதுவை கொடுக்கறாங்க. இந்த மதுவை மட்டும் இல்ல, கஞ்சா, அந்த போதை பொருள், போதை ஊசி, போதை மாத்திரை, cocaine, heroin, L S D, methyl amphetamine, fentanyl, இதெல்லாம் வெள்ளக்காரன் பயன்படுத்துகின்ற போதை பழக்கம். இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் வரல இதெல்லாம். ஆனால் முதல் முறையாக வெள்ளக்காரன் என்ன பயன்படுத்துறானோ, அமெரிக்காவில் என்ன பயன்படுத்துறாங்களோ அத்தனை போதை மாத்திரையும் போதை ஊசி போதை பவுடர் தமிழ்நாட்டில் தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறா. காரணம், இந்த கேடு கட்ட மானங்கட்ட திமுக காரன். இவனுக்கு காசுக்கு எதை வேணா பண்ணுவானுங்க, எந்த தொழில் வேணா பண்ணுவானுங்க, எதை வேணா விற்பானுங்க. உங்களை பத்தி, உங்க பிள்ளைகளை பத்தி, வருங்கால சந்ததிகளை பத்தி அவனுக்கு கவலை அக்கறை எதுவும் கிடையாது. காசு என்ன வேணா பண்ணும், வித்துடுவான். அதனால்தான் நான் சொல்றேன், இன்றைக்கு அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கு போனதுக்கு காரணமே இந்த கேடு கட்ட திமுக ஆட்சியை விரட்டி அடிக்க வேண்டும், அகற்ற வேண்டும். வந்துடுச்சு, இன்னும் ரெண்டே மாசம் தான் பொறுத்துங்க, பல்ல கடிச்சுங்க. ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் முடிஞ்சு போச்சு. நேத்து நமக்கு தொடக்கம், திமுகவுக்கு முடிவு. நேத்து நம்ம ஒரு எடுத்த முடிவு திமுகவுக்கு முடிவு கட்டியாச்சு.
இதை நீங்க மறக்க கூடாது. ஏன்னா மறுபடியும் சொல்றேமா நான், இவங்க செய்யற சாதாரண துரோகம் கிடையாது, மிகப்பெரிய துரோகம் பெண்களுக்கு, விவசாயிகளுக்கு. இந்த பகுதியெல்லாம் விவசாயம் தான். ஏதாவது ஒரு விவசாயி மகிழ்ச்சியா இருக்கிறாங்களா சொல்லு? ஒரு விவசாயி எங்கேயாவது ஒரு விவசாயி நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன் இந்த ஆட்சியில சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். யாராலும் சொல்ல முடியாது. இப்படி ஒரு மானங்கெட்ட கேடு கெட்ட ஒரு ஆட்சி. அதுல முதலமைச்சருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல.